ஆண்டவரே யோனா தீர்க்கதரிசி நினிவேல போய் அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஆண்டவரை பற்றி சொல்ல சொல்கிறாரு. ஆனால் நம்ம யோனா தீர்க்கதரிசி ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலில் ஓடி போய் ஏறிடுறாரு. கப்பலில் ஏறின யோனா நிம்மதியாக போய் கீழ்த்தட்டில் படுத்து தூங்கிடுறாரு. ஆண்டவர் கப்பல் புறப்பட்ட உடனே கடலில் காற்றையும் கொந்தளிப்பையும் வர வைக்கிறாரு. இதை பார்த்து பயந்த அந்த கப்பலில் பிரயாணம் பண்ண எல்லா பிரயாணிகளும் அவங்கவுங்களோட சரக்குகள்லேருந்து பாதியை தூக்கி கடலில் போட்டுடுறாங்க. கப்பலில் இருந்த மாலுமி யோனா கிட்ட போயிட்டு, நீ ஏன் படுத்து தூங்கிட்டு இருக்க, நம்ம எல்லாரும் இங்கே சாக போகிறோம், நீ எழுந்து உன்னோட கடவுளை நோக்கி கூப்பிடு, ஒருவேளை உன்னுடைய கடவுள் நம்ம மீது இறக்கப்பட்டா நாம் இதிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் யோனா கிட்ட சொல்கிறாரு. யோனா தன்னுடைய கீழ்ப்படியாமையை புரிந்து கொண்டான். இந்த கஷ்டம் யாரால நேர்ந்ததுன்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சீட்டு போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் சீட்டு போட்டு பார்க்குறாங்க. அவங்கவுங்க பேர் எழுதி சீட்டில் போட்டாலும் சீட்டு யோனாவோட பேருக்கு விழுது. யோனாவை கூப்பிட்டு நீ எங்கேருந்து வர, நீ யார், நீ எவ்விடத்தான் இதெல்லாம் கேட்கும் பொழுது அவர் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாரு, நான் ஆண்டவருக்கு பயந்து நான் ஓடி வரேன், நான் வந்து ஆண்டவர் என்னை நினிவேக்கு போக சொன்னார், நான் தர்ஷீசுக்கு போகிற கப்பலில் ஏறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ ஏன் எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்ச, இந்த பாவம் எவ்வளவு பெரியது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவர்கிட்ட கேட்குறாங்க. யோனா கப்பலில் இருந்த பிரயாணிகள் கிட்ட அவனை தூக்கி கடலில் போட்டுருங்க, அப்போ நீங்கள் எல்லாரும் கரையேறிடலான்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க யாருக்கும் மனசு இல்லாததுனால வேகமாக தண்டு வலிக்கிறாங்க. ஆனாலும் கப்பலால் போக முடியல. அதனால எல்லாரும் யோனாவை தூக்கி கடலில் போட்டுடுறாங்க. கடலில் போடும் பொழுது ஆண்டவரும் ஒரு பெரிய மீனுக்கு கட்டளையிடுறாரு, யோனாவை தன்னோட வயிற்றில் மூணு இரவு மூணு பகல் வைத்து கொள்ளணும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி மீனும் என்ன பண்ணுதுன்னா யோனாவை தன்னோட வயிற்றுக்குள்ளே மூணு பகல் மூணு இரவு வைத்திருக்கிறது. யோனா மீனோட வயிற்றுல இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுறாரு. ஆண்டவர்கிட்ட அவர் என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னா, நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டுடுச்சு, வெள்ளங்களும் அலைகளும் என் மேலே புரண்டு வந்துருச்சு, ஆனாலும் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன், நான் எப்போவுமே உங்களுக்கு உண்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல அவர் சொல்கிறது, ரட்சிப்பு கர்த்தருடையது, நான் பண்ணின பொருத்தனையை கண்டிப்பாக நான் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறாரு. அந்த ஜெபத்தை ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா கேட்டுட்டு ஆண்டவர் எந்த மீனோட வயிற்றுக்குள்ளே யோனாவை அனுப்புனாரோ அந்த மீனுக்கு கட்டளை கொடுக்குறாரு, யோனாவை கரையில் கொண்டு வந்து கக்கும்படியாக. அந்த மீனும் என்ன பண்ணுது அப்படின்னா ஆண்டவரோட வார்த்தையை கேட்டு யோனாவை கொண்டு வந்து கடலின் ஓரத்தில் யோனாவை கக்கிட்டு போயிடுது. யோனா இப்போ மீனோட வயிற்றுலேருந்து வெளியே வந்துட்டாரு. மீனோட வயிற்றிலிருந்து வந்த யோனாக்கு ஆண்டவர் மறுபடியும் தரிசனமாகி என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீ கிளம்பி நினிவேக்கு போயிட்டு நான் சொல்கிற வார்த்தையை சொல்லுன்னு சொல்கிறாரு. இதுக்கு கீழ்ப்படிந்த யோனா தீர்க்கதரிசி ஆண்டவர் சொன்னதுக்கப்புறம் நினிவே பட்டணத்துக்கு மூணு நாள் பிரயாணம் பண்ணி போயிட்டு அங்கிருந்த மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு நாற்பது நாளில் நினிவே பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும்னு சொல்கிறாரு.
யோனா சொன்னதை கேட்டு நினிவே மக்கள் எல்லாருமே ஆண்டவரை விசுவாசித்து எல்லாரும் உபவாசம் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சிறியோர் முதற்கொண்டு பெரியோர் வரைக்கும் ஆண்டவர்கிட்ட ரெட்டுடுத்தி சாம்பல்ல உபவாசம் இருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட நினிவே பட்டணத்து அரசருமே என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய சிங்காசனத்திலிருந்து எழுந்து ராஜவஸ்திரம் எல்லாத்தையுமே கழற்றி போட்டு ரெட்டுடுத்தி சாம்பல்ல உபவாசம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. ராஜா கொடுத்த கட்டளை, மக்கள் மாத்திரம் உபவாசம் இருக்கக்கூடாது, நம்மளுடைய பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள்லேருந்து எல்லாமே ரெட்டுடுத்தி எதுக்குமே தண்ணியோ அப்பமோ ஆகாரமோ எதுவுமே எடுக்காமல் எல்லாருமே உபவாசம் இருந்து ஆண்டவரை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய இந்த தீங்கை எல்லாவற்றையுமே ஆண்டவர் நம்ம மேலே இருந்து எடுத்து போடுவார் அப்படின்னு சொல்லி ராஜா ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. ராஜா சொன்ன அறிக்கையை அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லாருமே கடைபிடிக்கிறாங்க. இதை பார்த்த ஆண்டவர் நினிவே மக்கள் மேலே மனம் இறங்கி நினிவே மேலே என்ன தீங்கை ஆண்டவர் செய்யணும்னு நினச்சாரோ அதை செய்யாமல் நினிவேயை பாதுகாக்கிறாரு. இதை பார்த்து நம்ம யோனா தீர்க்கதரிசி ரொம்ப கோவப்பட்டு ஆண்டவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவரே, இதைத்தானே நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் சொன்னேன், நீங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டீங்க, நீர் ரொம்ப இரக்கமுள்ள தேவன், எப்படி இருந்தாலும் நீர் அவர்கள் மேல் மனஸ்தாபப்படுவீர், அவங்கள எல்லாரையுமே மறுபடியும் நீர் பாதுகாத்து கொள்ளுவீர்னு நான் உங்ககிட்ட சொன்னேனே, இதுக்கு தானே நான் தர்ஷீஸுக்கு ஓடி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட அவர் சொல்கிறாரு. ரொம்ப கோபமாக இருந்த யோனா ஆண்டவர்கிட்ட, நான் உயிரோடு இருக்கிறத பார்க்கல, நான் செத்து போகிறது எனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. யோனா, நீ இவ்வளோ எரிச்சலாக இருக்கிறது நல்லதான்னு ஆண்டவர் வந்து கேட்குறாரு. யோனா அங்கேருந்து புறப்பட்டு போயிட்டு அந்த நகரத்துக்கு கிழக்கில் ஒரு கூடாரம் போட்டு இந்த நகரத்துக்கு என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடாரத்தில் இருக்கார். ஆண்டவர் யோனாவோட தலையின் மேலே நிழல் உண்டாயிருக்கும்படியாக ஆண்டவர் ஒரு ஆமணக்கு செடி அந்த இடத்துல முளைக்க வைக்கிறாரு. அந்த ஆமணக்கு செடி நிமித்தமாக ஆண்டவர் யோனாவினுடைய மனசில் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறாரு. அதை பார்த்த உடனே யோனாவுக்கு ரொம்ப சந்தோஷமும் ஆயிடுது. ஆனால் அடுத்த நாள் யோனா எழுந்து பார்க்கும்போது அது ஒரு சின்ன பூச்சினால் ஆமணக்கு செடி ஃபுல்லாகவே கருகி போய் இருக்கிறத அவர் பார்க்குறாரு. சூரியனோட உஷ்ணம் தாங்க முடியாமல் யோனா என்ன பண்ணுறாருன்னா, வெயில் தலையில் படுறதுனால சோர்ந்து போயிட்டு நான் உயிரோடு இருக்கிறத பார்க்கலாம் சாகிறதே நல்லதாக இருக்குமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறாரு. கோபமாக இருக்கிற யோனா, நான் மரண பரியந்தமும் எரிச்சலாக இருக்கிறது நல்லது தான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் ஆண்டவர் யோனா கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆமணக்கு செடி நீ வளர்க்கவும் இல்லை, அதுவே ஒரு நைட்டில் முளைச்சிது, அடுத்த நாள் நைட்டு அதுவே அழிஞ்சு போயிடுச்சு. ஆனாலும் இந்த ஆமணக்கு செடிக்காக நீ இவ்வளோ தூரம் பரிதபிக்கிறியே, வலது கையுக்கும் இடது கையுக்கும் வித்தியாசமறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கும் அதிகமான மனுஷர்களும் மிருக ஜீவன்களும் இருக்கிற இந்த மகாநகரமாகி நினிவே மேலே நான்
நான் எப்படி பரிதபியாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் யோனாவை பார்த்து கேட்குறாரு. நாமுமே ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செஞ்சோன்னா நினிவே மக்கள் பாவத்தை போல் நம்முடைய பாவத்தையும் மன்னிப்பார்.